Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல நடக்க போற மிட் வீக் எவிக்ஷனுக்கான promo தான். அதாவது ஃபைனலிஸ்டா இருக்கிற 6 பேருமே Bigg Boss வீட்டுல இருக்கிற 6 இடங்கள்ல போய் ஒளிஞ்சுக்கங்கப்பா. நீங்க ஒளிஞ்சு இருக்கிற கதவு திறந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து எவிக்ட் ஆக மாட்டீங்க, திறக்கல அப்படின்னா நீங்க வெளியே போயிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இதுல எந்த ஒரு சஸ்பென்ஸுமே இல்லைங்க. இன்னைக்கு Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போறது காட்டு மிராண்டி காட்டான் விஜய்வர்மா தான். அதாவது மாயாவோட அடிவருடி, மாயாவோட அடிமை, மாயாவோட சொம்பு தூக்கி. ஆமா, இந்த விஜயவர்மா தான் இன்னைக்கான எபிசோட்ல Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போறான். அதாவது இவன் முதல்ல வந்து வெளியேறும் போது கூட பரவாயில்லப்பா, கோவம் வந்துருச்சு அப்படின்னா காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறான், இருந்தாலும் அவன் ஒரு நல்ல பிளேயர் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தோம். ஆனா இவனோட ரீஎன்ட்ரிய பொறுத்தளவுல கேவலமா அம்மாஞ்சி மாதிரி நடிச்சுக்கிட்டு மாயாவுக்கு சொம்பு தூக்குறது, மாயாவுக்கு எடுபிடி வேலை பாக்குறது, மாயாவுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள டவுன் பண்றதுக்காக பல கேவலமான வேலைகளை பண்றது, டாஸ்க்குன்னு வந்துட்டா வேணும்னே விட்டு கொடுக்கறது, இல்லனா டாஸ்க்ல கண்டபடி தில்லாலங்கடி வேலைகளை பண்றது, இப்படி கேவலமா மாமா வேலை பாக்குறதுக்காகவே இந்த விஜயவர்மா மறுபடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியா பண்ணிருக்காங்க. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல மாயாவோட குள்ளநரி கூட்டத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கடைசி வீக்குக்கு மாயாவை கொண்டு வந்துட்டான். அந்த வகையில நீ வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நீ வெளியே வந்துடுடா அப்படிங்கிற மாதிரி இந்த மாமா விஜயவர்மாவை தூக்கி வெளியே போட்டாங்க. என்ன பொறுத்தளவுல விஜயவர்மா எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத நபர். அவன் இருந்த இடத்துல இன்னைக்கு விசித்ரா தான் இருந்திருக்கணும். இந்த சொம்பு தூக்கியையும் அந்த ஆயாவையும் காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் விசித்ராவை தூக்கி இந்த மாமா டிவி வெளியே தூக்கி போட்டானுங்க. எதுக்குடா இந்த மானங்கொட்டை பொழப்பு, இதுக்கு எதுக்குடா நீங்க சோகம் நடத்துறீங்க? இப்ப பாருங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே மாயாவுக்கு சொம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதுலயும் குறிப்பா இந்த விக்ரம்லாம் மானங்கெட்டு போய் அவன் குடும்பத்தையே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். அதாவது மாயா கேவலமா விளையாடுறா, மாயா தப்பா விளையாடுறா, உன்னை தப்பா காட்டுறா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மா அவனோட தங்கச்சி எல்லாருமே குறை சொல்லிட்டு போனாங்க. அவங்க சொன்னதெல்லாம் பொய், மாயா நல்லவ, மாயா தான் உத்தமி, என் தங்கச்சி கெட்டவ, எங்க அப்பன் கெட்டவன், எங்க அம்மா கெட்டவ அப்படிங்கிற மாதிரி இந்த மானங்கெட்ட பைய மாயாவுக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அக்ஷயாலாம் வேற லெவல், அவ மூஞ்ச பார்த்தாலே காண்டாகுது. அனன்யாவை பொறுத்தளவுல எப்பவுமே அதே வேலையை தான் பாப்பா, இப்பவும் அதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல மாயாவுக்கு மாமா வேலை பார்க்கறதுக்காகவே ஒரு சீசன் நடத்துறானுங்க அப்படின்னா இதுக்கு என்ன பேரை சொல்றது அப்படிங்கிறது தெரியலங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளை பொறுத்தளவுல மாயா அப்படிங்கிற கேடுகட்ட கேவலமான ஜென்மம் வந்து டைட்டில் வின் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். என்னதான் இருந்தாலும் இந்த மாமா டிவி என்ன வேலை பண்றானுங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த சொம்பு தூக்கி விஜயவர்மாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.